வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மலம் நிர்மலம், இதுவே இன்றைய சிந்தனை தலைப்பு. அறியாமையோடு இருப்பவரை நிர்மலம் ஆக்குவதுதான் ஞானம் பெறுவதன் குறிக்கோள் ஆகும். மனமலம் நிர்மலம் ஆனால் ஞானம். இறைவனுக்கு விமலா, அமலா, நிர்மலா போன்ற பெயர்கள் பல உண்டு. மலம் என்றால் அழுக்கு, மாசு. விமலம், அமலம், நிர்மலம் அனைத்துமே மாசற்ற, குற்றமற்ற, கரைகள் அற்ற என்பதன் மூலம் தூய்மையானவன் இறைவன் என்ற பொருளில் வருகின்றன. தூய்மையான என்பதை விட அப்பழுக்கற்ற என்ற உயரிய பொருளில் நிர்மலம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. மெய்ப்பொருளாகிய இறைவனை நித்த நிர்மல சகித நிஷ்பிரபஞ்ச பொருள் என்கிறார் தாயுமானவர். நமது அருட்தந்தை அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதை தொகுப்பில் உடல் கழிவு என்ற தலைப்பில் வழங்கியுள்ள கவிதையினை இன்று நாம் சிந்திப்போம். நீயே உன் உடல் கழிவை நிந்தித்து பழிக்கின்றாய். நினைத்துப்பார், அவை உனையே கழித்து வெளியேறியுள்ளன. நீ பழிக்கும் அவ் அசிங்கம் நின் உடலாய் தோன்றியதே. நிர்மலமாய் ஆவதற்கே நிலைமாறிச் சென்றதவை. நிர்மலமாய் ஆவதற்கே நிலைமாறிச் சென்றது அவை. உடல் கழிவு என மலத்தை நீ நிந்தித்து பழிக்கின்றாய். நீ பழிக்கும், வெறுக்கும், நிந்திக்கும் அவ்வசிங்கம் உனது உடலில் உடலாய் தோன்றியது தானே. அது நிர்மலமாய் ஆவதற்காக தன் நிலை மாறிச் சென்றுள்ளது. அனைத்திலும் தெய்வம் காணுதல் சிறப்பு என்றால் மலத்திலும் தெய்வம் காணுதல் வேண்டுமென்றோ என்று சிந்தித்த நம் அருட்தந்தையின் வழியில் பாரதியை சிறிது துணைக்கு அழைப்போமா? சங்கர சங்கராவென்று பணிதல் வேண்டும், கூலத்தினை மலத்தினையும் வணங்கல் வேண்டும். கூடி நின்ற பொருள் அனைத்தும் கூட்டம் தெய்வம் என்றான் பாரதி. கூலத்தினையும் மலத்தினையும் வணங்கல் வேண்டும் என்கின்றான் நம் அருட்தந்தையும். நீ பழிக்கும் அவ்வசிங்கம் நின் உடலாய் தோன்றியதே, நிர்மலமாய் ஆவதற்கே அவை நிலைமாறிச் சென்றன என்று கூறியுள்ளார். நமது உடலின் கழிவான மலம் உடலின் தூய்மையால் உடல் தூய்மையால் சுத்தப்படுத்தப்படும், நிர்மலம் ஆகிவிடும். ஆனால் நமது ஆன்மா ஆதி தொட்டு ஆணவ மலத்துடன் உள்ளதே, அதனால்தானே சுயமாக எதையும் அறிய முடியாத நிலையில் உள்ளது. ஐந்து அவத்தைகளில் ஒன்றான நிர்மலம் ஒன்றே அதை போக்க வேண்டும் என்கிறார் வள்ளலார்.
ஆன்ம விழிப்பிற்கு நமக்கு அளிக்கப்படும் தீட்சையின் முழு விளக்கம் என்ன தெரியுமா? தீ என்றால் மலம், ஷை என்றால் ஒழித்தல். மலமாகிய அழுக்கை ஒழித்தல், அதாவது நிர்மலம் ஆக்குதலே தீட்சை ஆகும். நிர்மலம் அப்படிங்கிறதுக்கு சுத்திகரிப்பு அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்குங்க. நம் தீய வினைப்பதிவுகளை சுத்திகரிப்பு செய்ய அகத்தவமும் அகத்தாய்வும் உதவுதுங்க. அப்போது நமது மனமாசுகள் தூய்மைப்படுத்தப்பட்டு நிர்மலமாக நாம் நிறைநிலை நிறைநிலையுடன் இறைநிலையுடன் இணைய முடியுங்க. ஒரு உண்மை நிகழ்ச்சி நம்ம அருட்தந்தையோட அவங்களோட சிந்தனையை தெளிவாக்குச்சான். அதாவது மலம் நிர்மலமாய் மாறிய சிறப்பு இப்போ பார்க்கலாமுங்க. ஒரு நாள் அதிகாலையிலங்க தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்துக்கிட்டு இருந்தார் நம்ம அருட்தந்தை. அதிகாலை நேரம், இருள் அதிகமாக விலகாத ஒரு சூழல். சூரிய வெளிச்சம் இன்னும் தன்னொளி பரப்பவில்லை. பாத ஓரத்தில் யாரோ ஒருத்தர் மலம் கழிச்சிருந்துருக்காருங்க. இருட்டில் தெரியாமல் அது மீது காலை வச்சுட்டாரு நம்ம அருட்தந்தை. அதை உணர்ந்த உடனே அருவருப்போட பக்கத்தில் இருக்கிற புல்லு மீது மிதியடியை உரசி தேய்க்கிறாரு. மனம் முழுவதும் அருவருப்பு. அப்படியே கொஞ்சம் நகர நினைச்ச அவரிடம் அந்த மலமே அப்போது பேசுவது போல தோன்றுச்சாமுங்க. அங்கேயே சற்று நின்று அந்த மலத்தையே உத்து பார்த்தாராம். அப்பா, ரெண்டு நாட்களுக்கு முன்பு நான் மனமுள்ள உணவாயிருந்தேன். உன் போன்ற ஒருவரால் இப்பொழுது இப்படி மலமாய் இருக்கிறேன். இன்னும் ஓரிரு நாட்களில் நான் தூய்மையாக நிர்மலம் அடைந்து விடுவேன். நீ தூய்மை பெறுவது எப்போது அப்படின்னு மலம் கேள்வி கேட்பதா உணர்ந்தாருங்களாம். இந்த கேள்வியின் தொடர்ச்சியாக அதிலிருந்து ஆன்ம தூய்மை, கருமைய தூய்மை போன்ற சிந்தனையோடு நடக்கத் தொடங்கினாரா நாம் அருட்தந்தை. சிந்தனை செல்வர் அல்லவா? மலம் நிர்மலமாய் மாற ஓரிரு நாட்கள் போதும். மனம் நிர்மலமாய் மாற நான் யார் என்ற ஆன்ம விசாரம் துணை நிற்குங்க. அதற்குரிய நல்வழிதான் மனவளக்கலை யோகம். தூய்மையான நிர்மலமான இறைநிலையை, மெய்ப்பொருளை நாம் அடையிறதுக்கு மனமலங்கள் மாசுக்களற்று அகற்றப்பட வேண்டும். ஜன்மஜ துக்க விநாசக லிங்கம் நிர்மல பாசித சோபித லிங்கம் என்கிறது லிங்காஷ்டகம். பிறப்பு இறப்பினால் ஏற்படும் துன்பம் நீங்க மன மாசுகள் அற்று நிர்மலமாக வேண்டும் என்றால் அதற்கு நிர்மல சதாசிவமே துணை என்கிறது லிங்காஷ்டகம். உடல் கழிவு, மனக்கழிவுகள் ஆகிய மலங்கள் அகற்றப்பட்டவுடன் நிர்மலமாகிய ஈஸ்வரனே நானுமாக இருக்கிறான் அப்படிங்கிற உண்மை தெளிவாகுங்க. மலம் நிர்மலம் ஆகும். நான் இனி தூயன் என நினைத்து நல் தொண்டாற்றி இன்பம் காண்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.